சரிங்க சார், எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
இருங்க, என்ன வேலை இருக்கு உங்களுக்கு?
நம்ம கல்யாண இன்விடேஷன்லாம் பிரிண்ட் ஆகி வந்துருச்சு. எல்லா இன்விடேஷன்லயும் அத்தை மஞ்சள் வைக்க சொன்னாங்க, அதான் நான் வைக்க போறேன்.
ஆமாமா, அதுதான் முக்கியமான வேலை. முதல்ல அந்த வேலையை போய் பாருங்க, போங்க.
நான் அன்னைக்கு அவ்வளோ சொல்லியும் நீங்க எப்படி செல்லம்மா சித்தார்த் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கலாம்? இந்த கல்யாணம் நடக்க கூடாது. நான் தான் பண தப்புக்கெல்லாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன்ல, அப்புறம் ஏன் செல்லம்மாவை ஏன் கூட சேர்த்து வைக்காம இந்த சித்து கூட சேர்த்து வைக்கிறீங்க? இந்த கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேன். எனக்கு செல்லம்மாவும் மலரும் வேணும்.
ஏய் மாணிக்கம், இங்க பாரு மாணிக்கம், உனக்கும் செல்லம்மாவுக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் செல்லம்மா தான் உன் ஒய்ஃப்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடிட்டு வந்த. அதுக்கப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன், வெளியே போடா. என்னடா பாக்குற? இன்னொரு தடவை செல்லம்மா வேணும் மலர் வேணும்னு வந்த மரியாதை கெட்டுரும், போ. என்னடா பாத்துக்கிட்டே இருக்க, சொல்லிக்கிட்டே இருக்க, போடா இங்க இருந்து. என்னடா முறைக்கிற, போடா போட.
என் பொண்டாட்டியும் என் புள்ளையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டால உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. இன்னைக்கே உன் கதையை முடிக்கிறேன்டா.
என்னடா பண்ற மாணிக்கம், கீழே போடுறா. ஏய்.
சார்! சித்து! ஐயோ! ஏய், விடு! விடு அவரை! ஏய், விடுன்னு சொல்றேன்ல! சித்து! ஏய், விடுடா! ஐயோ, சார்!